Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா பவர் பல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி recharge பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம green rich YouTube channel நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதை பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பவர் பல்ஸில் இப்போ நான் ஜாயின் பண்ணி என்னோடய நேம் கார்த்திகேயன். ஸோ என்னோட ஐடி போட்டுக்கிறேன். ஸோ என்னோடய இது ஐடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இதை recharge பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பவர் பல்ஸ் பிஸ்னஸ் பார்த்தோன்னா இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வெளியே ஜிபே, ஃபோன்பே, கடையில் ஏதாவது கொடுத்து நம்ம தான் recharge பண்ணிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி. ஸோ அதில் வர கமிஷன் எல்லாமே பார்த்தா அவங்களுக்கு தான் போதும், நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ இந்த பவர் பல்ஸுங்கிற இதில் வந்து நம்ம recharge பண்ணுறோம்னா நமக்கு வந்து வருமானமாக கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எப்படி நமக்கு கடையில் பண்ணுறதுக்கு மாற்றி இங்கே யோசித்து நீங்கள் இதில் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வருமானமாக கிடைக்குது. வருமானம் எவ்வளோ கிடைக்குதுனாக்கா ஒரு நாளைக்கு 300 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் நீங்கள் இன்கம் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இதில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நல்லா நீங்கள் பிலீவபிளாக அந்த கம்பெனி நம்பலாம். ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா recharge உங்களுக்கு டீமில் யார் யாரெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீமில் ஜாயின் பண்ணிருக்காங்களோ உங்களுக்கு அதன் அடிப்படையில் உங்களுக்கு இன்கம் டெய்லி ஆட் ஆகும். ஸோ இப்போ வந்து recharge ஆகுதா நம்ம செக் பண்ண என் மொபைல் நான் வந்து recharge பண்ணுறேன் எப்படின்னு பாருங்கள். மேலே லெஃப்ட் சைடுக்கு 3 டாட்டை டச் பண்ணிங்க. டச் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா recharge மொபைல்னு ஒரு ஆப்ஷன் அதை டச் பண்ணுங்கள். மறுபடியும் recharge மொபைலுங்கிறத டச் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய நம்பர் தான் இதுதான் என்னுடைய மொபைல் நம்பர். ஸோ ஆப்ரேட்டர் நேம்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க. ஏர்டெல் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் 300 ரூபா உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ அந்த வேலெட்டை நீங்கள் recharge பண்ணிக்கலாம். இது ஜாயினிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த recharge plan join பண்ணுறது 900 ரூபா நீங்கள் ஜாயினிங் பேக்கேஜ் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த 900 ரூபா பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மந்த்லி 300 300 உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிடுச்சுனாக்கா அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதை ரீசார்ஜாக பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்ன பேக்கேஜ்னாக்கா 239ங்கிற பேக்கேஜ் நான் recharge பண்ணுறேன். இது ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஐடி போடுறப்ப. அந்த ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நீங்கள் இதெல்லாம் போட்டணும். போட்டு ரீசார்ஜுங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும். இப்போ என்னுடைய ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நான் போட்டேன். இப்போ கீழே இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சு இதெல்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு recharge நவுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் டச் பண்ணணும். அவர் சப்மிட் அப்படி சொல்லி கேட்குது. ஓகேன்னு கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மொபைல் recharge ஆகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளேல உங்களுக்கு உடனே காட்டும். செல்லுக்கும் மெசேஜ் வரும். ஸோ உங்கள் மொபைல் recharge ஆகிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு வரும். ஸோ அதையும் நம்ம இமீடியட்டாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் எனி நெட்ஒர்க் நீங்கள் என்ன நெட்ஒர்க்கில் recharge ton சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஸோ recharge ஆச்சு. உடனே பாருங்கள், உடனே ஏர்டெல் மெசேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா? டிஸ்பிளே காட்டுது பார்த்தீங்களா? கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு யூஸ் மெசேஜ் வந்துருச்சு பாருங்கள் உடனே. வணக்கம், உங்கள் ஏர்டெல் எண் recharge வெற்றிகரமாக கிரெடிட் செய்யப்பட்டுள்ளது சொல்லி மேலே மெசேஜ் வந்துருக்கு பார்த்தீங்களா? வணக்கம், உங்கள் ஏர்டெல் எண் 239 recharge வெற்றிகரமாக கிரெடிட் செய்யப்பட்டுள்ளது வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, recharge ஆகிடுச்சு. இப்படி தான் இந்த recharge பண்ணி உங்களுக்கு வருமானம் டெய்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க.
ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் மேட்டாக அதை பயன்படுத்திங்க. ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நமக்கு நல்ல ஒரு இன்கம் கிடச்சிது. நான் 2 டைம் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். இது செகண்ட் மந்த்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரீசார்ஜ் உடைய ப்ரூஃப் தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோ எடுத்து காட்டேன். 239 239 ரீசார்ஜ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ எப்போ இப்போ ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன், இதில் டேட்டில் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. Transaction ID, request, recharge successful எல்லாமே இதில் வந்துருச்சு. ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுல இவ்வளோ வருமானம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல ஒரு வருமானம் இருக்குது. மற்ற பிளான் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இம்மீடியட்டாக அந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ண உங்களுக்கு நாங்கள் டீம் சப்போர்ட் பண்ணி தரோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.